Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து முடிவு பண்ணுறாங்க, நம்ம நிலா கிட்ட போயிட்டு என்ன ஏது என்ன விஷயம் என்ன இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு உடனே வந்து நம்ம சோழன் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உங்ககிட்ட ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சோழன் நிலா கிட்ட போனதும் உடனே நிலா வந்து என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து உங்களை சந்தேகப்பட்டலாம் இந்த கேள்வி நான் கேட்கல, என் மனசுல என்ன தோணுதோ அந்த கேள்வியை தான் நான் இப்போ உங்ககிட்ட கேட்க போறேன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்றாங்க. முதல்ல என்ன விஷயன்றத சொல்லுங்க, அதை சந்தேகப்பட்டு நீங்க கேட்டீங்களா இல்லையான்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்றாங்க. உடனே இல்லைங்க, ராகவ் வந்து உங்ககிட்ட பழகுற விதம் எனக்கு ஏதோ தப்பா வந்து ப்ரொடக்ட் ஆகுற மாதிரி இருக்கு, ஒருவேளை அவர் உங்ககிட்ட ஏதாவது தப்பா நடந்துக்கிறாரான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு தெரியும் இதை தான் நீங்க கேள்வியா கேட்க போறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுன்றாங்க. நிலா, நான் உங்களை சந்தேகப்பட்டெல்லாம் கேள்வி கேட்கல, எனக்கு தெரியாதா நீங்க எப்படிப்பட்டவர் என்ன ஏதுன்றது எனக்கு என்ன தெரியாதான்னு சொல்லிட்டு நிலா வந்து இங்க பாருங்க, நான் வந்து இந்த வீட்டில் தங்கியிருக்கேன், அதுக்காக என்னுடைய விருப்பு வெறுப்புலையெல்லாம் நீங்க தலையிடணுன்ற அவசியம் கிடையாது. ஒருவேளை எனக்கு ராகவ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ராகவ கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இதை கேட்டு சோழன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.